அகதா கிறிஸ்டியின் டிக் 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 அத்தியாயம் இருபத்தி ஐந்து. ஜிம்மி அவனுடைய திட்டங்களை வகுத்தான். ஜிம்மி தேசிகர் மன உளைச்சல் கொண்டவனைப் போல உணர்ந்தான். சீரியஸான விஷயங்களுக்குள் தன்னை நிச்சயம் சார்ஜ் புகுத்தி விடுவார் என்று தெரிந்ததாலேயே அவரை தவிர்த்த ஜிம்மி லஞ்சுக்கு பிறகு தனியாய் அவனாய் பொடிநடையில் இறங்கினான். அவன் என்ன நினைக்கிறானோ அது சொற்ப காலத்துக்குள்ளாகவே அவனை கடந்து போகும் என்ற லக் தற்சமயம் அரங்கேறியது. லொரைன் கேட் யாருடைய அருகாமையும் இன்றி தனியாய் இருந்த அவளும் தற்பொழுது தோட்டப் பாதைகளில் சிறுநடை போய்க் கொண்டிருந்தாள். அடுத்த கணமே அவள் அருகில் இருந்தான் ஜிம்மி. இருவரும் அமைதியில் கொஞ்ச தூரம் நடந்து போயிருக்கு. பிறகு ஜிம்மி மேலோட்டமாய் சொன்னான், லொரைன், ம் கவனி, சொல்ல வரும் விஷயத்தை சுற்றி வளைக்காம முன்வைக்க தெரியாதவன் நான். நாம ரெண்டு பேரும் ஸ்பெஷல் அனுமதி பெற்று ஏன் சந்தோஷமா சேர்ந்து வாழக்கூடாது? இந்த ஆச்சரியமான பேச்சை கேட்டு லஜ்ஜையானாள் லொரைன். பிறகு சிரித்தாள். ஒரு ஆம்பளைய பார்த்து சிரிக்காத, வெறுப்பானான் ஜிம்மி. சிரிக்காம இருக்க முடியல. கோமாளித்தனமா பேசுறீங்க, சுற்றி வளைக்காத, say yes or no. Lorraine தீர்மானமாய் ஆனாள். நோ ஜிம்மி என்றாள். இப்ப இருக்கிற இந்த நிலைமையில எதுவுமே முற்று பெறாம இருக்கும் நிலைமையில நோ. இவ்வாறு சொன்ன லொரைன் நடுங்கினாள். எனக்கு பயமா இருக்கு, கெரிவேக் மரணம் அடைந்ததிலிருந்து. பயப்படாத, நான் கவனிச்சுக்கிறேன். என்கிட்ட விட்டுடு. ஒரு ஏழினை நான் பிடிச்சு உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். ஒருவேளை அவன் உங்களை பிடிச்சிட்டா? கேட்ட லொரைன் மௌனமானாள். மேற்கொண்டு பேசுவதை தவிர்த்த ஜிம்மி, இப்ப லேடி கூட்டுக்கிட்ட இரண்டொரு வார்த்தை பேசுவது உசிதம்னு படுது. தோட்டத்து சிமெண்ட் பெஞ்சில் கையில் ஏதோ கம்பளி வேலையை பண்ணிக்கொண்டு உட்கார்ந்திருந்தார் லேடி குட். அவர் அருகில் உட்கார்ந்து கொள்ளுமாறு ஜிம்மிக்கு இடம் பண்ணி தந்தார். தந்திரமும் நாசூக்கும் அறிந்த இளைவனான அவனும் அவருடைய வேலைப்பாட்டினை பெருமையாய் பேசினான். உனக்கு இது பிடிச்சிருக்கா என்று திருப்தி அடைந்த குரலில் கேட்டார் லேடி குட். என் உறவினான செலினா சாகரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச வேலை இது. குடல்ல கேன்சர், பாவம், எத்தனை கொடுமை. ம், உன் கை எப்படி இருக்கு? ஓ, அது நல்லா முன்னேறிக்கிட்டு வருது. கொஞ்சம் இடைஞ்சல், அவ்வளோதான்.
நீ ஜாக்கிரதையா இருக்கணும் என்றார் லேடி குட் எச்சரிக்கும் குரலில். பிளட் பாய்சனிங் வச்சு சுடுவானுங்க. சுட்ட இடத்தையே விஷமாக்கிடும் அது. அப்படின்னா உன் கையையே எடுக்க நேரிடும். ஓ, அப்படி எதுவும் எனக்கு நடந்துடக்கூடாது. பயப்படாத, எச்சரிச்சேன், அவ்வளோதான். இப்ப எங்கே தங்கியிருக்கீங்க என விசாரித்தான் ஜேசியன். டவுன் இல்லைன்னா வேற எங்க? இதற்கான விடை அவனுக்கே தெரிந்திருந்த போதும் கூட மிகவும் புத்திசாலித்தனமாக இக்கேள்வியை அவர் முன் வைத்தான் ஜிம்மி. நெடிய பெருமூச்சு விட்டார் லேடி குட். அல்டான் பிரபுவனுடைய இடத்தை இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கார் சர் ஓஸ்வால்டு. லெதர்பூரி பகுதி உனக்கு தெரியுமில்ல? ஓ தெரியுமே, மேட்டுக்குடி இல்ல? அதெல்லாம் எனக்கு தெரியாது என்றார் லேடி குட். அது ரொம்ப பெரிய இடம், மேலும் விசனம் பிடிச்சது தெரியுமா? பார்க்க சகிக்காத மக்கள் முகங்களை கொண்ட படங்கள், காலாரி போல வரிசையாய். எங்களுக்கு யார்க்ஷயர் பகுதியில இருக்கும் சின்னதான வீட்டை நீ பார்த்திருக்கணும். சர் ஆகிறதுக்கு முன்னாடி வெறும் மிஸ்டர் கூட்டாக அவர் இருந்த பொழுது நாங்க இருந்த வீடு, யார் வேணும்னாலும் வந்து உட்கார பிரியப்படும் ஹால், எப்பவும் கலகலன்னு தெரியும் வரவேற்பறை. தேடி பிடிச்சு அதுக்கு வழவழன்னு இருக்கும் கட்டம் போட்ட பேப்பர் வாங்கி வந்து நான் சுவர் முழுக்க ஒட்டி அழகு பார்த்தது இன்னும் நினைவில் இருக்கு. சமையலறை வடகிழக்கு திசை நோக்கி இருந்ததால அங்கே உள்ள எங்களுக்கு நிறைய சூரிய வெளிச்சம் கிடையாது. ஆனா நல்ல சிகப்பு நிற சுவர்த்தாள்கள் மற்றும் கூடுதலாய் சில விளக்குகள் போட்ட பிறகு வாவ், சமையலறை தினமும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் போலவே அமைஞ்சிருக்கும். இந்த நினைவுபடுதல் தந்த பரபரப்பில் சில சின்ன சின்ன கம்பளி உருண்டைகளை லேடி குட் கீழே சிதற விட்டுவிட அவற்றை பொறுப்பாய் பொறுக்கி எடுத்து தந்து கொண்டிருந்தான் Jimmy. Thank you my dear என்றார் லேடி குட். என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? ஆ ஓ எஸ், வீடு பற்றி. உற்சாகமான வீடுகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட ஈர்க்கும் வீடுகளுக்கு தேவையானவற்றை வாங்குவதும் எனக்கு அவ்வளவு பிடிக்கும். போற போக்க பார்த்தா சர் ஓஸ்வால்டு அவருக்கு தேவையான ஒரு வீட்டை உடனடியா வாங்கி விடுவார் போலதான் படுது. வருத்தமாய் மறுத்து தலையசைத்தார் லேடி குட். தொடர்ந்தார், இத்தனை பெரிய மாளிகைகளுக்கெல்லாம் படோபடோபத்துக்கு மட்டும்தான் நான் வசதியானது அப்படின்னும் உற்சாகமான வீடுன்னு சொல்வதையெல்லாம் அவங்க ஒத்துக்கிடுவாங்க. நான் சொன்ன உற்சாகமான சின்ன அளவிலான வீடெல்லாம் அவருக்கும் சம்மதம் இல்லாததுன்னு சொல்ல வரல.
அவரோட நிஜ விருப்பங்கள் அவருக்குள்ளேயே அடியில கிடக்கு. ஆனா இப்போதைக்கு அவருக்கு எதுவும் ஒப்பேறாது, விசாலமான மாளிகைகளை தவிர. இப்படி ஒரு கோமாளித்தனம் அவருக்குள்ளே புகுந்திருக்கு. இது எதுல போய் முடிய போகுதுன்னு பல நேரங்கள்ல நினைச்சுக்கிட்டு இருக்கேன் நான், தெரியுமா? ஜிம்மி அவரை பரிதாபமாய் பார்த்தான். தோற்று போக போகிற குதிரையின் தலையில பணத்தை கொட்டுவது போன்றது சர் ஓஸ்வால்டு பண்ணுவது, தொடரலானார் மிஸ்ஸஸ் குட். ஒன்னு விட்டு ஒன்னு தாவிக்கிட்டே இருக்கார். இப்போ அவர்தான் இங்கிலாந்தின் முதல் மாபெரும் பணக்காரன். ஆனா இதுவாவது அவரை திருப்திப்படுத்திருக்கா? கிடையாது. இன்னும் அதிகமாகணும்னு சொல்றார். அப்படி என்னவா ஆகணும்னு அவர் நினைக்கிறார்னு எனக்கு தெரியல. ஒன்னு தெரியுமா, இது பல சமயங்கள்ல என்னை பயமுறுத்துது. அங்கு சற்று அமைதி நிலவியது. மிஸ்ஸஸ் கூட் குறிப்பிட்டார். அவர் புத்திக்குள்ள என்னவோ நுழைஞ்சிருக்கு என்றார் மிஸ்ஸஸ் கூட். கவலையில இருக்கார். எஸ், அப்படித்தான் எனக்கு தெரியும். எதை பற்றி அவருக்கு கவலை? எனக்கு தெரியல. வேலை சம்பந்தமான கவலையா கூட இருக்கலாம். மிஸ்டர் பேட்மேன் அவரோட இருப்பதை நல்ல சப்போர்ட்டா அவர் உணர்றார். நல்ல நிஜமான நேர்மையான இளையவன். அப்பழுக்கற்ற நேர்மை, ஒப்புக்கொண்டான் ஜிம்மி. மிஸ்டர் பேட்மேனுடைய முடிவுகள் பற்றி நிறைய நினைச்சு பார்க்கிறார் சர் ஓஸ்வால்டு. எப்பவுமே அவனோட முடிவுகள் சரியாதான் இருக்கும் அப்படின்னு சொல்றார் ஓஸ்வால்டு. இதுதான் அவரோட மிக மோசமான குணாதிசயமான போன வருஷமெல்லாம் இருந்தது என்றான் ஜிம்மி மிகவும் உணர்ந்து. இதற்கு லேடி குட் சற்றே புதிர் போட்டவராய் ஆனார். உங்களோட நான் சிம்னிஸ்ல இருந்த அந்த வாரம் ஒரு செம ஜாலியான வாரம் என்றான் ஜிம்மி. கெர்ரிக்கு மட்டும் ஒன்னும் நடக்காம இருந்திருந்தால் அது இன்னமும் கூட தொடர்ந்திருக்கும். குதூகலமான சின்ன பெண்கள். தேவையான அளவு ரொமான்டிக்கா அந்த பொண்ணுங்க இல்லை என்பது என் கணிப்பு. ஒரு ஈடுபாடா அதுங்க இல்லைன்னு சொல்ல வரேன். எனக்கும் சர் ஓஸ்வால்டுக்கும் நிச்சயதார்த்தம் ஆனதும் நானே சொந்தமா அவருக்காக ஒரு கைக்குட்டையை கம்பளியில் பண்ணினேன் தெரியுமா? ஓ என வியந்தான் ஜிம்மி. எத்தனை அன்பு! இந்த காலத்துல பொண்ணுங்களுக்கு இப்படியெல்லாம் ரசனை கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதென்னவோ உண்மைதான் என ஒப்புக்கொண்டார் மிஸ்ஸஸ் கோட். ஆனா இப்பெல்லாம் காதல் வேற வகையில காட்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு.
நான் சின்ன பொண்ணா இருந்தப்ப எனக்கு நல்லா நினைவிருக்கு. வெல், அவன் என் பின்னாலேயே சுத்திக்கிட்டு இருந்த இளைஞன் கை நிறைய கூழாங்கற்களை தூக்கிக்கிட்டு நிற்பதை நான் கவனிச்சேன். அது என் கால்கள் பட்ட கற்கள்னு அதனாலேயே அதை பூஜை பண்ணுவது போல அவன் பாதுகாக்க போறான்னு சொன்னா கூட இருந்த என் தோழி. என்ன லூசுத்தனமான ஐடியா இது நான் நினைச்சுக்கிட்டேன். அதுக்கு அப்புறம்தான் அவன் மேற்படிப்புக்கு கூட புவியியல் பாடத்தையே எடுத்துக்கிட்டான்னு தெரிஞ்சது. பொண்ணோட கைக்குட்டையை திருடிக்கிட்டு அதை பொக்கிஷமா பாதுகாப்பது, கையில இருக்கிற செருப்பால மூக்க உடைக்க அவ கை ஓங்கினானா விஷயம் தெரியும் என்றான் பிராக்டிக்கலான ஜிம்மி. செய்து கொண்டிருந்த கம்பளி வேலையை அப்படியே நிறுத்திவிட்டு அவன் முகத்தில் எதையோ தேடுவதை போல கருணையாய் பார்த்தார் லேடி குட். சொல்லு ஜிம்மி என்றார். நீ மனசுக்குள்ளேயே கற்பனையா வரைஞ்சி வச்சிருக்கிற நைஸ் கேர்ள் யாராவது இருக்காளா, மடக்கி போட்டு கட்டிக்க நினைக்கிற அளவுக்கு? இதை அப்படியே ஒதுக்கிவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டான் ஜிம்மி. சிம்னிஸ்ல அந்த பொண்ணுங்களோட நீ நல்லா மனம் விட்டு குழஞ்சத நான் நினைச்சேன். உதாரணத்துக்கு வேரா. யாரு? சாக்ஸா? அவளை அப்படியும் கூப்பிடுறாங்க. எஸ் என்று ஒப்புக்கொண்டார் லேடி குட். ஏன்னு எனக்கு விளங்கல, அந்த பேரு நல்லா இல்ல. ஆனா அவ சமத்தியானவ. அவளை நான் மறுபடியும் பார்க்க விரும்புறேன். அடுத்த வாரம் தங்க அவ வரா. அப்படியா? இப்படி ஒரு வரவுக்காக தான் இத்தனை நாட்களாகவும் ஏங்கி இருப்பதை இந்த ஒரே வார்த்தையில முழுக்கவும் காட்டினான் ஜிம்மி. எஸ், நீ நீயும் வர விரும்புறியா? நானும் வரேன் என்றான் ஜிம்மி நெஞ்சு முட்ட. உங்களுக்கு அத்தனை thanks Mrs good. மறுபடியும் ஒரு இதற்கான நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவரிடம் இருந்து வெளியேறினான் அவன். தற்சமயம் சர் ஓஸ்வால்டு அவருடைய மனைவியிடம் இணைந்து கொண்டார். அந்த சின்ன பையன் என்னத்தை சொல்லி உன்னை போர் அடிச்சுக்கிட்டு இருந்தான் என்று அதிகாரமாகவே கேட்டார் அவர். அந்த பயலை கண்டாலே வர வர எனக்கு பொறுக்க மாட்டேங்குது. செச்ச என்றார் மிஸ்ஸஸ் குட். அவன் ஒரு டியர் லாலிபாப், துணிவானவன் தெரியுமா? பாவம், நேற்று ராத்திரி அவனுக்கு எப்படி அடிபட்டு இருக்கு பாருங்க. வேணும் அவனுக்கு. தேவையில்லாத சமாச்சாரங்கள்ல எதுக்காக மூக்கை நுழைக்கணும்? அவன் விஷயத்துல நீங்க ரொம்ப மோசமா நடந்துக்கிறீங்க ஓஸ்வால்டு. அப்படியெல்லாம் கிடையாது. வாழ்நாள்ல ஒரு நாளாவது உண்மையா நடந்துகிட்டது கிடையாது. நம்பர் ஒன் உதவாக்கரை. சொந்த கால்ல நிக்க முடியுமா அவனால? ஃபூல்.
நேத்து நீங்க நனைஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன் என்று பேச்சை திசை திருப்பினார் லேடி குட். ஜலதோஷம் பிடிச்சிட போகுது, நிமோனியா வரைக்கும் போயிடாம பார்த்துக்குங்க. மிஸ்ஸஸ் ரிச்சர்ட்ஸ் இதனாலதான் செத்தாங்க. கட்டுப்பாடு இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு திருடனுக்கு பின்னால நீங்களும் ஓடிக்கிட்டே இருப்பதை பார்த்தா என் ரத்தமெல்லாம் உறையுது டியர் ஓஸ்வால்டு. அவன் உங்களை சுட்டு தள்ளிருக்கலாம். ஹம், அடுத்த வாரம் நான் தேசிகரையும் வர சொல்லியிருக்கேன். முட்டாள் என்றார் சர் ஓஸ்வால்டு. என் வீட்டுக்குள்ளே அந்த ஆளை நான் அனுமதிக்க மாட்டேன். புரிஞ்சுதா மரியா? ஏன் அனுமதிக்க கூடாது? அது என் தனிப்பட்ட விஷயம். என்னை மன்னிச்சிருங்க டியர் என்று வெளிப்படையாய் சொல்லிவிட்டார் மிஸ்ஸஸ் குட். அவனை இப்படித்தான் நான் கேட்டுக்கிட்டேன். சோ இனி மாற்ற முடியாது. அதோ கீழே விழுந்து கிடக்கிற பிங்க் கலர் கம்பளி உருண்டையை எடுத்து தர முடியுமா பிளீஸ்? இடிமேகம் போல கருத்து போன முகத்தோடு இடப்பட்ட வேண்டுகோளுக்கு இணங்கினார் சர் ஓஸ்வால்டு. மனைவியை பார்த்தார். தயங்கினார். லேடி குட் கவனமாய் கம்பளியை ஊசிக்குள் நுழைத்து பின்னிக் கொண்டிருந்தார். குறிப்பா இந்த தேசிகர் பைய அடுத்த வாரம் இங்கே இருக்கக்கூடாது என்றார் ஓஸ்வால்டு. மீண்டும் இறுதி முடிவாய், அவனை பற்றி நிறையவே நான் பேட்மேன் மூலமா கேள்விப்பட்டாச்சு. ரெண்டு பேரும் ஸ்கூல்ல ஒன்னா இருந்திருக்காங்க என்று சலித்து கொண்ட மிஸ்ஸஸ் குட் கேட்டார். அப்படி பேட்மேன் என்னத்த சொன்னா? அவனை பற்றி வெளியில சொல்லிக்க ஒரு நல்ல விஷயமும் கிடையாதுங்கிறான். இது போதாதா? சொல்ல போனா அவனுக்கு எதிரா ரொம்பவுமே கராரா எச்சரிச்சான் பேட்மேன். அவன் அப்படி சொன்னான் இல்லையா என சிந்தனையாய் கேட்டார் மிஸ்ஸஸ் குட். எனக்கு பேட்மேனின் கணிப்புகள் மேல உயர்ந்த அபிப்பிராயம் உண்டு. அவன் தப்பா ஒரு விஷயத்தை சொன்னதா எனக்கு அனுபவம் கிடையாது டியர் என்றார் லேடி குட். இவ்வளவு பெரிய குழப்பத்தை இப்ப நான் ஏற்படுத்தியிருக்கேன். இதெல்லாம் முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்தால் அவனை அழைச்சிருக்கவே மாட்டேன். இதெல்லாம் ரகசியமா வச்சுக்காம என்கிட்டையும் நீங்க பகிர்ந்துகிட்டு இருக்கணும் ஓஸ்வால்டு. இப்ப காலம் தாழ்த்தியாச்சு. மிக ஜாக்கிரதையாக அடியெடுத்து வைத்து முன்னேறலானார் அவர். அப்படி போகும் மிஸ்ஸஸ் கூட்டையே பார்த்து கொண்டிருந்த அவருடைய கணவர் சர் ஓஸ்வால்டு ஏதோ பேச வாயெடுத்தார். ஆனால் அதற்குள் தோள்களை குலுக்கிக் கொண்டு நிறுத்தியும் விட்டார். மேற்கொண்டு நடந்து கொண்டிருந்த லேடி குட் அவருடைய முகத்தில் தோய்ந்த புன்னகையை சுமந்து கொண்டிருந்தார்.
அவருக்கு தன்னுடைய கணவன் மீது அதிக பிரியம் உண்டுதான். ஆனாலும் ஏனைய எல்லாப் பெண்களைப் போலவும் தன் பாதையைத் தானே முடிவெடுத்துக் கொண்டு அதில் வேறெந்தத் தலையீடும் இல்லாது முன்னேற வேண்டும் என்பதிலும் லேடி குட்டுக்குப் பிரியம் ஜாஸ்தி.
அகதா.